ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் இப்போ யோசுவா மூன்றாவது அதிகாரத்துக்கு போவோம் நவ் லெட்ஸ் ஸ்டெப் இன் டு ஜான் ஜாஷுவா சாப்டர் த்ரீ இஸ்ரவேலர்கள் ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் பிரயாணம் பண்ணி இப்போ அவர்கள் வந்து விட்டார்கள் அந்த பக்கத்திலே கானான் தேசம் தெரிகிறது எரிகோ தெரிகிறது பாலும் தேனும் ஓடும் தேசம் தெரிகிறது வனாந்தர வாழ்க்கை முடிவடைந்து பாலும் தேனும் ஓடுகின்ற வாழ்க்கை தெரிகின்ற அந்த கடைசி இடத்துக்கு வந்திருக்கிறார்கள் அன்பானவர்களே கிறிஸ்தவர்களும் இப்பொழுது பாலும் தேனும் ஓடுகின்ற பரலோகத்தை பார்க்கின்ற அந்த கடைசி காலத்துக்குள் வந்திருக்கிறோம் அதை நீங்கள் விசுவாசித்தால் ஒரு ஆமன் சொல்லுங்கள் கடைசி காலங்களில் வாழுகிறோம் வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் புத்தகம் புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம் எழுதின நிருபம் இவற்றை எல்லாம் பார்த்தால் ஆண்டவர் கொடுத்த அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி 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 நமக்கு ஆணித்தரமாய் சுட்டி காட்டுகின்றன இப்போ நாம் உண்மையாகவே கடைசி காலத்திலே வாழுகிறோம் என்று நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேயே ரசிக்கப்பட்டவன் அப்பொழுதே இந்த கடைசி கால கதையை எல்லாம் சொல்லிவிட்டார்கள் தீஃப் இந்த நைட் என்ற ஒரு படத்தை கொண்டு வந்து போட்டு எங்களை எல்லாம் பயமுறுத்தினார்கள் அப்புறம் ஒரு ரெண்டு மூன்று வருஷங்கள் போன பிறகு எங்கே அப்பா இந்த சீக்கிரம் வரப்போகிறார் இயேசு சபை எடுத்துக்கொள்ளப்படுக போகிறது என்றார்கள் நடக்க மாட்டேன் என்கிறது என்று சோர்ந்து போன நாட்கள் அதிகம் ஆனால் உண்மையை சொல்லுகிறேன் நாற்பது வருடங்களுக்கு பிறகு நான் இப்போ பார்க்கும் பொழுது இப்போ வேதத்தின் அந்த தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி மெய்யாகவே மெய்யாகவே நாம் கடைசி காலத்துக்குள் வந்திருக்கிறோம் என்பது உண்மையிலும் உண்மை என்று எனக்கு புரிகிறது யோசுவா மூன்றாம் அதிகாரத்திலே காட்டப்படுகிறது சரி இந்த எல்லா வசனங்களையும் வாசிக்கப் போவதில்லை நான் சொல்லுகிற அந்த ஒவ்வொரு வசனங்களாய் நாம் ஆராய்ந்து கர்த்தர் என்று நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று பார்க்க போகிறோம் அன்பானவர்களே கர்த்தர் ஊழியக்காரர்களுக்கும் பேச போகிறார் விசுவாசிகளுக்கும் பேச போகிறார் சபைக்கு பேச போகிறார் எல்லாருக்கும் பேசி அவர் என்ன சொல்லுகிறார் என்று நாம் பார்ப்போம் ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம் வாசிங்க ஐந்தாவது வசனம் யோசுவா ஜனங்களை நோக்கி உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான் இப்ப பாருங்கள் யோசுவா யாருக்கு அடையாளம் என்று நான் உங்களுக்கு சொன்னேன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம் இஸ்ரவேல் ஜனங்கள் யாருக்கு அடையாளம் என்று சும்மாவே தெரியும் யாருக்கு அடையாளம் நமக்கு அவ்வளவுதான் நாம் தானே அடிமை தினத்தில் இருந்து பரலோகத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம் அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் யாருக்கு அடையாளம் கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுங்க இஸ்ரவேல் ஜனங்கள் யாருக்கு அடையாளம் கிறிஸ்தவர்களுக்கு யோசுவா யாருக்கு அடையாளம் ஓகே அப்ப அன்று யோசுவா ஜனங்களுக்கு சொன்னதை இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபையாகிய நமக்கு சொல்லுகிறார் கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார் என்ன தெரியுமா சொல்லுகிறார் என் மனவாட்டியே சபையே உனக்கு நாளைக்கு அற்புதம் நடக்க வேண்டுமானால் இன்றைக்கு நீ உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள் அன்பானவர்களே இன்று இந்த பரிசுத்தம் என்கின்ற சொல் அதிகமாக பயன்படுத்தப்பட மாட்டேன் என்கிறது இப்போ என்ன சொற்கள் தெரியுமா கிறிஸ்தவ சபை அதிகமாய் பயன்படுத்துவது ஆராதனை பாட்டு அது இது அற்புதம் சுகம் இப்போ நமக்கு எல்லாமே வேண்டும் ஆராதனை வேண்டுமா வேண்டாமா வேண்டும் சுகம் வேண்டுமா வேண்டாமா வேண்டும் அற்புதம் வேண்டுமா வேண்டாமா வேண்டும் அடையாளம் வேண்டுமா வேண்டாமா வேண்டும் இவை எல்லாம் வேண்டும் அபிஷேகம் வேண்டும் இவை எல்லாம் வேண்டும் இவை எல்லாம் ஆண்டவர் அன்று போல இன்றும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார் அவர் என்றைக்குமே அற்புதம் செய்வதை நிறுத்தவில்லை என்றைக்குமே அந்நிய பாஷை பேச வைக்கிறதை நிறுத்தவில்லை என்றைக்குமே தரிசனங்களை தீர்க்க தரிசனங்களை சொப்பனங்களை நிறுத்தவில்லை ஆண்டவர் இன்னும் அற்புதம் செய்கிறவராகவே ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் அதிகமாய் வைத்துக் கொண்டு பரிசுத்தாக்குதலை பற்றி பேசுவதை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்குள்ள நிலைமை என்ன தெரியுமா உனக்கு நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்று உபவாசி உனக்கு நாளை அற்புதம் வேண்டுமானால் இன்று ஜெபி உனக்கு நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்று ஆராதனை செய் உனக்கு நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்றைக்கு நீ அதை செய் செய் அதை எல்லாம் செய்ய வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை ஆண்டவரும் சொல்லவில்லை ஆனால் என்ன ஆண்டவர் சொல்கிறார் நீ எல்லாவற்றையும் செய்ய முன்பு நீ உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள் இப்போ என்ன நடக்கிறது இந்த கடைசி காலத்திலே ஒரு நூதன உபதேசம் தோன்றி இருக்கிறது நிதம் மின்ஜிய கிருபை என்று நவ இன் திஸ் லாஸ்ட் டேஸ் எ ஹெரசி ஹஸ் ஸ்ப்ரங் அப் कॉल्ड ஹைப்பர் கிரேஸ் அவர்கள் என்ன சொன்னார் நிறைய சொல்வார்கள் நிறைய தேவையில்லாத விஷயங்களை சொல்வார்கள் ஒன்றை மட்டும் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா நீங்கள் ஒவ்வொரு நாளும் மனந்திரம்பிக் கொண்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் பாவங்களுக்காக கூட இயேசுவான் சிலுவையிலே ரத்தம் சிந்தி விட்டபடியினால் நீங்கள் உங்களுக்கு கிடைத்த அந்த மன்னிப்பை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற செய்கின்ற பாவங்களுக்கு மனம் திரும்பிக் கொண்டு காலத்தை விரயம் செய்ய தேவையில்லை என்று சொல்லிக் கொடுப்பார்கள் கேட்பதற்கு ஆசையாகவும் இருக்கும்

நான் என்ன சொல்லுகிறேன் என்றால் அன்பானவர்களே நாம் பலவீனர்கள் நமக்கு வார்த்தையிலே சிந்தனையிலே நடத்தையிலே ஏதாவது கருத்தரை துக்கப்படுத்துற காரியங்கள் நடக்கும் அப்படி நடந்தால் மனம் திரும்ப தேவையில்லை என்கின்ற ஒரு கள்ள உபதேசம் நம்மை தொடர்ந்தும் பாவம் செய்ய தூண்டுகிறது பாவத்தில் பயமில்லாமல் சஞ்சரிக்க தூண்டுகிறது ஆனால் நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் வேண்டுமானால் இன்றைக்கு என்ன செய்ய சொல்லுகிறார் ஆண்டவர் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் யாருக்கு யாருக்கு பேசப்படுகிறது இஸ்ரேல் ஜனங்களுக்கு அவர்கள் எல்லாரும் போவதற்கு ஆயத்தமாய்த்தான் இருக்கிறார்கள் இது ஒரு புதிய புத்தம் புதிய சந்ததி நாற்பது வருடங்களுக்கு முன்பு எகிப்தை விட்டு புறப்பட்டவர்களில் ரெண்டே பேர் தவிர வேறு யாரும் இல்லை யோசுவா காலே ஆனால் அவர்களுக்கும் என்ன சொல்லப்படுகிறது நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசு பண்ணிக்கொள்ளுங்கள் அன்பானவர்களே நம்முடைய வாழ்க்கையில் இன்று இன்றைய பரிசுத்தம் அவசியம் நேற்றைய பரிசுத்தம் இன்று போதாது இன்று நாம் அதிகமாய் பரிசுத்தம் அடைய வேண்டும் புரிகிறதா our yesterday's holiness would not suffice நாளைக்கு காணலாம் அது என்னாம் பரலோகத்துக்கு போகிற அற்புதம் அன்பானவர்களே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் நோக்கமே பரலோகத்துக்கு போகுது தானே அப்படி தானே நம்முடைய நோக்கமே பரலோகம் போகுது போவதற்கு நமக்கு என்ன தேவை

ஊழியக்காரர்களுக்கு யோசுவா கட்டளை கொடுக்கிறார் அடுத்த வசனத்தை பாருங்கள் நவ் லெட் ரீட் வர்ஸ் சிக்ஸ் பாசிங்க பின்பு அதாவது ஜனங்களுக்கு இதை சொல்லிவிட்டு அடுத்தபடி யாருக்கு பேசுகிறார் வாசிங்க பின்பு யோசுவா ஆசாரியர்களை நோக்கி நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போங்கள் என்றான் அப்படியே உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே போனார்கள் இந்த வசனத்திலே ஆசாரியர்கள் ஊழியக்காரர்களை குறிக்கும் யார் நன்றை கவனியுங்கள் இந்த இடத்திலே மட்டும் ஆசாரியர்கள் ஊழியக்காரர்களை குறிக்கும் மற்ற இடங்களில் ஆசாரியர்கள் எல்லாரையும் குறிக்கும் ஏன் பேது புத்தகம் என்ன சொல்லுகிறது உங்களை ஆச்சரியமான ஒழியனிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீங்கள் நீங்கள் என்றால் ஊழியக்காரர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரிகமான ஆசாரியர்களாயும் இருக்கிறீர்கள் ஆகவே அன்பானவர்களே கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஆசாரியர்கள் ஆனால் யோசுவா மூன்றாம் அதிகாரத்தின் முன் அடையாளத்தின்படி அந்த இடத்திலே Now we are all priests all the time. Priests are not just the ministers, but all believers. That's what the, the book of Peter says. Okay? We are a chosen generation, a royal priesthood, a holy nation. Okay? But in the

கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போங்கள் வா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எதற்கு அடையாளம் வேதத்துக்கு ஊழியக்காரர்கள் இந்த கடைசி காலத்தில் என்ன செய்ய வேண்டும் வேதத்தை சுமந்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே போக வேண்டும் பாருங்க ஆடு மேய்க்கிறவனுக்கும் மாடு மேய்க்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம் மாடு மேய்க்கிறவன் மாடுகளுக்கு பின்னால போவான் பார்த்துருக்கீங்களா மாடு மேய்க்கிற போது முன்னால மேய்ப்பன் போய்ட்டா மாடு ஃபாலோ பண்ணாது மாடுக்கு ஃபாலோ பண்ண தெரியாது மாடு மாட்டுக்கு பின்னால தான் போகும் ஆகவே மாடு மேய்ப்பவன் மாடுகளை முன்னே அனுப்பி விட்டு பின்னாலே ஒரு பெரிய ஒரு தடியை வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் போகிற மாடுகளை தட்டி தட்டி பார்த்துருக்கீங்களா மாடு சில நம்ம வண்டியில் போய்கிட்டு இருப்போம் அது மாடு மாறி ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம் மாடு மாறி ரோடை கிராஸ் பண்ணும் நிறைய மனுஷங்களும் மாடு மாதிரி தான் க்ராஸ் பண்ணுறாங்க ஆனால் மாடு மாடு மாதிரி ரோடை கிராஸ் பண்ணும் அப்போ அந்த மாட்டை ஒழுங்கா நடத்த வேண்டியவை எங்கேருந்து நடத்தணும் பின்னால இருந்து நடத்தணும் ஆனால் ஆடு செம்மறி ஆடுகளை மேய்க்கிறவர்கள் பின்னாலே இருந்து மேய்க்க மாட்டார்கள் முன்னாலே போவார்கள் அவர்கள் முன்னாலே போகும்போது செம்மறியாடு பின்னாலே போகும் அப்போ ஊழியக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் நாங்கள் ஜனங்களுக்கு முன்னால் போக வேண்டும் எதை சுமந்து கொண்டு வார்த்தையை சுமந்து கொண்டு அது காட்டுகிறது என்றால் ஊழியக்காரன் மற்றவர்களுக்கு நீ அதை இதை செய் என்று சொல்லிக் கொடுக்க முன் அதை செய்ய வேண்டும் Uh, cattle and somebody who tends sheep is that the one who tends cattle walks behind the animals, and the one who tends sheep walks in front of the animals. So, since the church are full of sheep and not cattle, the leaders, the preachers, and the teachers of the Bible, the pastors, we have to walk before the people. by doing what we preach and expect others to do நான் உபவாசமே பண்ண மாட்டேன் انا விசுவாசிக்கு உபவாசத்தை பத்தி சொல்லி கொடுப்பேன் எப்படி இருக்கும் நான் ஜெபமே பண்ண மாட்டேன் انا விசுவாசிக்கு ஜெபம் பண்ண சொல்லுவேன் நான் சில விஷயங்கள் செய்ய மாட்டேன் انا மத்தவங்க செய்யணும் அப்படி முடியாது ஊழியர்கள் தாங்கள் பிரசங்கிக்கிறதை அவர்கள் செய்ய வேண்டும் மற்றவர்களுக்கு போதிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாத படிக்கு என் சரீரத்தை ஓட்டுக்கு கீழ்படுத்துகிறேன் என்று பௌலடியார் சொன்னது இதற்கு தான் அப்போ ஊழியக்காரர்கள் இந்த கடைசி காலத்திலே வசனத்தின் படி வாழுகிறவர்களாய் இருக்க வேண்டும் வசனத்தை கற்றுக் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் வசனத்தை தான் சுமந்து கொண்டு போக வேண்டும் புரிகிறதா

ஆனால் அவங்க என்னத்தை காட்டிக்கிட்டு போகிறாங்க தெரியுமா அவங்க அற்புதத்தை தான் சுமந்து கொண்டு போகிறாங்க மெனி மினிஸ்டர்ஸ் ஆர் கேரிங் மிரக்கல்ஸ் ஜனங்களும் ஐயோ அவர் ஒரு அற்புதம் செய்கிற ஊழியக்காரப்பான்ட்டு அவர் பின்னால் ஓடுறாங்க சிலர் சுகமளிக்கிறத தான் தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க சிலர் அபிஷேகத்தை தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க சிலர் ஆராதனைன்னு பாட்டு பாட்டுன்னு ஓடுறாங்க சில பேர் டான்ஸ் ஆடிக்கிட்டு ஓடுறாங்க இப்படி இந்த மாதிரியான ஊழியர்கள் பின்னாலையும் பாம ஒரு பரிதாப கூட்டம் போய்கொண்டிருக்குது

உங்கள் ஊழியக்காரர்களுக்கு பின்னால் நீங்கள் ஏன் போக வேண்டும் என்றால் அவர்கள் வேதத்தை சுமக்கிறவர்களாக இருக்கிறார்கள் சுமக்கிறவர்களாயிருக்கிறார்கள் கண்ட கண்டவங்க என்னால ஓடக்கூடாது ஓகே